தாராபுரத்தில் அதிமுக பிஎல்ஓ கமிட்டி ஆலோசனை கூட்டம் திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளர் சி. மகேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஆலங்கியம் சாலையில் அமைந்துள்ள முருகன் திருமண மண்டபத்தில் அதிமுக பூத் ஆலோசனை கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளரும் மற்றும் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினருமான சி. மகேந்திரன் தலைமையேற்றார். இந்த கூட்டத்தில் திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் அமைப்பு அமைப்பு செயலாளர் வி. மருதுராஜ், மாவட்ட பிஎல்ஓ பொறுப்பாளர்கள் ரியாஸ்கான் மற்றும் கோவை மனோஜ் ஆகியோர் முன்னிலையில் கலந்து கொண்டு வழிகாட்டல் வழங்கினார்கள். பூத் கமிட்டி கூட்டத்தில் அவைத்தலைவர் பி கே ராஜ் தொடங்கி வைத்தார். நகர செயலாளர் சி. ராஜேந்திரன் வரவேற்பு வழங்கினார். மாவட்ட செயலாளர் சி. மகேந்திரன் தனது உரையில், இந்த பிஎல்ஓ ஆலோசனை கூட்டம் தாராபுரம், குண்டடம், மூலனூர் ஒன்றிய நகர பேரூர் கழக மற்றும் வார்டு கழக பொறுப்பாளர்களுடன் நடத்தப்பட்டன. முக்கிய நோக்கம் என்பது என்னவென்றால், உறுப்பினர் சேர்க்கை அதிகரிப்பதும் பழைய உறுப்பினர்களை சரிபார்ப்பதும் என்றும் கூறினார். அவர்கள் மேலும், தேர்தல் ஆணையம் வழங்கியுள்ள ஆவணங்களைப்படி ஒவ்வொரு வாரத்திலும் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளவா என்பதை சரிபார்க்க வேண்டும். அதே போன்று புதியதாக பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளனவா என்பதையும் உறுதி செய்ய வேண்டும். நமது முகவர்கள் நேரில் சென்று அரசு வழங்கும் சரிபார்ப்பு ஆவணங்களை கொண்டு அங்கன்வாடி ஊழியர்களுடன் இணைந்து முகவரி மற்றும் வாக்காளர் விவரங்கள் சரி சரிவராக உள்ளனவா என்பதை கவனமாக சரிபார்க்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். மேலும் அவர்கள் கூறியது போலவே ஒவ்வொரு குடும்பத்தினரையும் நாம் குறைந்தது மூன்று முறை நேரில் சந்திக்க வேண்டிய இருக்கும். அந்த சந்திப்பின் போது அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட மக்கள் நல திட்டங்களை திமுக அரசு தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் விளக்க அவை மீண்டும் செயல்படுத்துவதற்கான அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதல்வராக தேர்வு பெறுவது அவசியம் என்பது மக்களிடம் வலியுறுத்த வேண்டும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கழக இணைச் செயலாளர் சத்யபாமா, ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள் ருத்ராவதி, பேரூராட்சி துணைத் தலைவர் மோகன்ராஜ், கொளத்துப்பாளையம் பேரூராட்சி செயலாளர் பைப் ரவி, மூலனூர் பேரூர் செயலாளர் வெற்றி, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாவட்ட செயலாளர் பங்க் மகேஷ்குமார், அதிமுக சமூகவேல் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.